மனதளவில் சீமான் தயாராகிவிட்டார். என்றைக்கு அவர் வந்து அதிமுக வாக்குகளை தனக்கு கோர் தன்னுடைய கட்சிக்கு வேட்பாளருக்கு கோருகிறாரோ அப்பொழுதே தன்னுடைய தம்பிமார்களின் தங்கைமார்களின் வாக்குகளை அதிமுகவுக்கு மடைமாற்றம் செய்வதற்கும் கொடுப்பதற்கும் மனதளவில் சீமான் தயாராகி கொண்டிருக்கிறார் அல்லது தயாராகிவிட்டார் என்பதுதான் அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை காப்பாற்றணும்னா அந்த முடிவுக்கு தான் வந்தாகணும். இருபத்தாறில் அவர் என்ன செய்ய போறாரு? இந்த இடைத்தேர்தலில் எனக்கு வாக்குகளை போடுங்கள்னு கேட்ட சீமான் இருபத்தாறில் அதிமுக அதே மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதுனா அதை ஒதுக்கி தள்ள முடியுமா? அவங்க தேர்தல் அறிக்கையில் பாருங்க, வாய்ஸ் அவுடால் இருந்தது அந்த தேர்தல் அறிக்கை. நாங்கள் வந்தோம்னா கொடநாடை கண்டுபிடிச்சோம், குற்றவாளிகள் தப்ப முடியாது. இப்போ இன்டர்போலில் போய் நிற்குது. சம்பவம் நடந்து ஆறு வருஷம் ஆகுது, பேசாத பேச்செல்லாம் பேசியாச்சு, ரெண்டு எலெக்ஷன் அதை வச்சு ஜெயிச்சிட்டீங்க, இன்னும் எத்தனை எலெக்ஷன் ஏமாற்ற போறீங்க? இதே ஸ்டாலின் தான் சொன்னார், எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோன்னு. அப்போ நான் அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கேன், ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுன்னு தான் அவங்க கேட்கணும். கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் பரவி இருக்கா இல்லையா? மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனிதனும் இதை, அவன் எந்த கட்சியை வேணால் சார்ந்தவனா இருக்கலாம், அவன் மனசாட்சி உள்ள ஒருத்தன் இதுக்கு பதில் சொல்லட்டும். வெள்ளமாக ஓடுதா இல்லையா? நீங்கள் வந்து குஜராத்தில் தான் கள்ளசாராய சாவு அதிகம், கள்ளசாராய சாவு மத்திய பிரதேசத்தில் அதிகம், இந்த சால்ஜாப்லாம் சொல்லாதீங்க. சமூக நீதி இல்லை. ஒரு நாளைக்கு நூறு தடவை வந்து சமூக நீதி, பெரியார் மண், திராவிட மண், திராவிடியன் ஸ்டாக்னு சொல்கிறீங்களே, இது எப்படி உங்கள் கவர்மெண்ட்டில் நடக்குது? சூப்பர்லேட்டிவ்ஸில் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் டே ஒன்லேருந்து நீங்கள் தான் பேசுகிறீங்க. எதை எடுத்தாலும் சமூக நீதி, இந்தியாவுக்கே வழிகாட்டி, திராவிட மாடல். இப்போ திராவிட மாடல் இதுதானா? கள்ளசாராய சாவில் குஜராத் முதலிடமா மத்திய பிரதேஷ் முதலிடமான்னு பட்டிமன்றம் நடத்துறது கிடையாது. இப்போ வேலை உங்கள் ஆட்சியில் அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க. ஆகவே நிலைமையை பஞ்சாப் மாதிரி தமிழ்நாடு மாறிட்டு இருக்குங்க இன்னைக்கு. இது உண்மைங்க, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை.
சீமான் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி வைப்பது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
லாஸ்ட் டைம் சொன்னேன்
எஸ், அதை போலவே நகர்வுகளும் இருக்கும். இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதிமுக இல்லை, அங்கே போட்டியிடலை சார். உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும், அதிமுகவுடைய ஓட்டு எங்களுக்கு வேணும், காரணம் திமுகவை வீழ்த்துவது மட்டுமே நம்மளுடைய ஒரே இலக்கு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் பேசியது. அதை தொடர்ந்து அதிமுக இங்கே உண்ணாவிரத போராட்டத்தில் இங்கிருந்து ஒரு ஆள் போகிறது, இதெல்லாம் எப்படி நகர அரசியல் நகர்வு எப்படி பார்க்குறீங்க?
லாஸ்ட் டைம் நான் சொன்னது தான். அதாவது என்றைக்கு அவர் வந்து அதிமுக வாக்குகளை தனக்கு கோர் தன்னுடைய கட்சிக்கு வேட்பாளருக்கு கோருகிறாரோ அப்பொழுதே தன்னுடைய தம்பிமார்களின் தங்கைமார்களின் வாக்குகளை அதிமுகவுக்கு மடைமாற்றம் செய்வதற்கும் கொடுப்பதற்கும் மனதளவில் சீமான் தயாராகி கொண்டிருக்கிறார் அல்லது தயாராகிவிட்டார் என்பதுதான் அர்த்தம். எந்த உறவும் ஒரு வழிப்பாதையாக இருக்க முடியாது. இதுவரையில் ரெண்டு பேருக்கும் எதிராக அரசியல் செஞ்சவர் திமுக அண்ணா திமுகவுக்கும். இன்றைக்கி அதிமுகவோட வாக்குகள் எனக்கு வேணும்னு கேட்குறாருன்னா நானும் உங்களுக்கு வாக்கு கொடுக்க தயாராக இருக்கேன்னு தான் அர்த்தம். அது அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் கட்சியை காப்பாற்றணும்னா அந்த முடிவுக்கு தான் வந்தாகணும். இந்த விக்கிரவாண்டி எலெக்ஷனை விடுங்க, அது பை எலெக்ஷன் வந்து கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக அது வந்து கேலி கூத்தாக நடக்குது. திமுக தான் ஜெயிக்க போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பத்து மந்திரி போய் அங்கேயே உட்காந்துருவான். இன்றைக்கி வந்து அசம்பிளி முடிஞ்சோன்னா என்டையர் கேபினெட் அங்கே தான் போக போகுது. அதனால் அவங்க வந்து ஒரு ஓட்டுக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? போன வருஷம் பட்டி ஃபார்முலாமா, இந்த வருஷம் என்ன ஃபார்முலா வரப்போகுதுன்னு தெரியல. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரமோ இருபதாயிரமோ கொடுத்து கூட ஜெயிச்சிருவானுங்க. அது ஒன்றும் மேட்டரே கிடையாது. ஜெயலலிதா, கருணாநிதி, இப்போ எடப்பாடி பீரியட் நடக்கிற அட்டுழியம் எந்த பீரியட்லையும் நடக்க போகுது. இதை யாருமே சீரியஸாக எடுத்துக்கல. எழுதப்படாத விதி, இடைத்தேர்தல்களில் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். ஃபைன், அது ஒரு இஷ்யூவே இல்லை.
இருபத்தாறில் அவர் என்ன செய்ய போகிறாரு? இந்த இடைத்தேர்தலில் எனக்கு வாக்குகளை போடுங்கள்னு கேட்ட சீமான் இருபத்தாறில் அதிமுக அதே மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறதுனா அதை ஒதுக்கி தள்ள முடியுமா? மறுபடியும் சொல்லுகிறேன், உறவு என்பது இரு வழிப்பாதை, ஒரு வழிப்பாதை அல்ல. மனதளவில் சீமான் தயாராகிவிட்டார். எனக்கு தெரிஞ்சு அது நல்ல முடிவு. ஏன்னா அவர் தனியாக போனார்னா இப்போ இருக்க எட்டு பர்சன்ட் இருபத்தாறில் தனியாக போனால் பத்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் கூட போகலாம். அதோட கட்சி முடியும். அதுக்கு மேற்கொண்டு வளர முடியாது. எவ்வளோ ஆனாலும் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு இருபத்தெட்டு பர்சன்ட் கிராஸ் பண்ணணும். ஆகவே அதிமுகவுடன் சீமான் சேருவாரே ஆனால் அது கண்டிப்பாக சீமானின் அரசியலுக்கு உதவும். எப்படி நான் சொல்கிறேன்னா, அவருடைய வாக்கு வங்கி கொஞ்சம் குறையும். எட்டு பர்சன்ட்ன்றது ஏழு ஆறு பர்சன்டாக கூட மாறலாம். ஆனால் கையில் ஒரு பத்து பன்னெண்டு பதினஞ்சு எம்எல்ஏ இருந்தாங்கன்னா அரசியல் வேறு தளத்துக்கு போகும். நம்ம ஏற்கனவே பேசினதான் இருந்தால் வாக்கு வங்கி அரசியலுக்குள்ளே போனீங்கன்னா நீ அந்த கேமாக அந்த ரூல்ஸ் படி தான் ஆடணும். எந்த கட்சியும் இந்தியாவில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வாக்கு வங்கி இருக்கிற கட்சிகள் தனித்து ஜெயிச்சதே கிடையாது. அது மோடியாக இருக்கட்டும், சோனியா காந்தியாக இருக்கட்டும், ராகுல் காந்தியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், மம்தா பானர்ஜியாக இருக்கட்டும், பினராயி விஜயனாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடுவாக இருக்கட்டும், எல்லாரும் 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 கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சுக்கிறாங்க. நீங்களும் அப்படி தான் ஜெயிக்க முடியும். அது கூ தேர்தல் அரசியலோட அடிப்படை விதிகளில் நிர்பந்தங்களில் ஒன்று. இல்லை நீங்கள் திராவிடர் கழகம் மாதிரி சமுதாய இயக்கமாக இருந்துட்டு போயிடுங்க. நீங்கள் ரெண்டும் கட்டானா இருக்க முடியாது. தேர்தல் அரசியலில் போய் திராவிட இயக்கமாக கூட்டணி வேணான்னு சொல்கிறது சமுதாய இயக்கத்துக்கு சமமானது. எனக்கு எவனோடையும் கூட்டணி இல்லைன்றது. I think அந்த பாதையிலிருந்து சீமான் மாறி வந்தால் அது அவருக்கு கட்சியை காப்பாற்ற முடியும். மெல்ல மெல்ல அவர் மாறிக்கொண்டிருக்கிறார். அதிமுகவோட இந்த தேர்தலில் அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஆதரவு கேட்டது என்பது தன்னுடைய ஆதரவையும் அவர் அதிமுகவுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார். கூட்டணி அரசியலுக்கு சீமான் மனதளவில் தயாராகி கொண்டிருக்கிறார் அல்லது தயாராகி விட்டார் என்பதற்கான சரியான அடையாளம்தான், சமிக்ஞை தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவர் அதிமுகவுடன் ஆதரவு கேட்டது என்று நான் புரிந்து கொள்கிறேன். தம்பிமார்கள் தான் விளக்க வேண்டும்.
இதுங்கிறது சீமானுடைய அரசியல், அதாவது கட்சி, சீமான் கட்சி அரசியலுக்கு ஒரு சரியான பாதை தான் இந்த கூட்டணியோ இது.
எனக்கு தெரிஞ்சு இது சரியான பாதை. ஏன்னா தொடர்ந்து மூணு தேர்தலில் தோத்துட்டு நாலாவது தேர்தலையும் ஒரு எட்டு பர்சன்ட் இப்போ வந்திருக்குன்னு சந்தோஷப்பட முடியாது. அது அசம்பிளியில் பத்து பன்னெண்டு கூட ஆகலாம், அதோட நின்றுடும். இருபத்தாறுக்கு பிறகு அடுத்த தேர்தலை சந்திப்பது சீமானுக்கு கடினம். ஏன்னா தொடர்ந்து தோல்வி தான் போது மேக்ஸிமம் பன்னெண்டு பர்சன்ட் அது அதிகபட்சம், அதை தாண்டி போகாது.
இப்போ கூட்டம் அதாவது சீமான் வந்து ஓகே நீங்கள் சொல்கிறபடி இருபத்தி ஆறு கூட்டணி தான் வைக்கணும் அப்படிங்கும் பொழுது எதற்கு இப்போ விஜய் அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்தும் போது இப்படி போகிறதை விட அதிமுகவோடு போகிறது இன்னும் பெரிய பலம்ங்கிறதுனால அதுதான் சரியானது.
அவர் அதிமுகவோட போனால் தான் அவர் கட்சியை காப்பாற்ற முடியும். விஜயோடெல்லாம் போனால் அவர் கட்சியை காப்பாற்ற முடியாது.
ஆனால் இன்னொரு புறம்
அது தனியாக போய் தோக்கிறதுக்கு சமம். அது சரி, இது அவங்க முடிவு செய்ய வேண்டிய விஷயம். நம்ம ஒன்றும் இதை வலியுறுத்தலாம் முடியாது. நம்முடைய கருத்தை சொல்கிறோம் நம்ம, அவ்வளோதான். நீங்கள் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வா சி எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ், வாக்கு வங்கி அரசியல், தேர்தல் அரசியலுக்குள்ளே போன எந்த கட்சியும் ஏதாவது ஒரு பெரிய கட்சியுடன் கூட்டணி வைத்தால் மட்டும்தான் ஜீவித்திருக்க முடியும். இல்லைன்னா அது வரட்டுத்தனமாக போயிடுங்க. அது அது புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து வரட்டுத்தனமாக எதை வேணால் பேசிட்டு போகலாம். ஆக்டிவிஸ்ட்டாக நீங்கள் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்குள்ளே இருக்க முடியாது. ஆக்டிவிஸ்ட்னா ஆக்டிவிஸ்டாரு, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்குள்ளே போனீங்கன்னா ப்ராக்டிக்கல் பாலிட்டிஷனாக இருந்தால் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சொல்லலாம். ஆனால் பட்ட மோடி எப்படி ஜெயிக்கிறாரு? தனியாக ஜெயிக்கிறாரு. இருபத்தி நாலு கட்சி, முப்பத்தெட்டு கட்சிங்க. காங்கிரஸ்க்கு எத்தனை கட்சி? இருபத்தஞ்சு கட்சி. எல்லாரும் பதவியில் இருக்க அத்தனை பேரும் கூட்டணி தான் வச்சுருக்கான்.
இங்கே தமிழ்நாடு
அப்புறம் நீங்கள் மட்டும் எப்படி இருக்க முடியும்? அதனால தான் சொன்னேன், அப்படி இல்லைன்னா நீ போவாத கூட்டணி அரசியலுக்கு, இது தேர்தல் அரசியலுக்கு போவாத. இந்த அடி இயக்கமாக இருந்துட்டு போயிடுங்க.
இயக்கங்களாக போராடிட்டு.
தனிப்பட்ட இந்த அடிப்படை புரிதல் சீமானுக்கு இப்பயாவது வந்ததுன்னா அவருக்கு நல்லது, அவர் கட்சிக்கு நல்லது. இல்லைன்னா இருபத்தாறுக்கு பிறகு அவர் கட்சி இருக்காது, எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ இந்த அதிமுக இங்கே கூட்டத்தொடரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது. அங்கு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கார். முதல்வர் ஸ்டாலின் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, கொடநாடு விவகாரத்தை மறுபடியும் பேசியிருக்காரு. இன்னொரு புறம் அதிமுகவில் இருக்க குழப்பத்தினால தான் அவங்க இப்படிலாம் பண்ணுறாங்க, இங்கே பாருங்கள் நாங்கள் டைம் கொடுக்குறோம் அவங்க பேசலைங்கும் பொழுது இப்படி இது விவாதங்களாக மாறிக்கிட்டு இருக்கு. கொடநாடை மீண்டும் கையில் எடுக்கிறாங்க. என்ன நடக்குது சார்?
கொடநாடு ஒன்றும் டேக் ஆஃப் ஆகாதுங்க. கொடநாடை வச்சு திமுக மூணு அரசியலை ஜெயிச்சு ரெண்டு எலெக்ஷன் ஜெயிச்சிடுச்சு.
இன்டர்போலில் தொடர்பு
எல்லா போலும் வரட்டும். பத்தொம்போது எலெக்ஷனை ஜெயிச்சது, இருபத்தொன்று எலெக்ஷனை ஜெயிச்சது. அவங்க தேர்தல் அறிக்கையில் பாருங்கள் என்ன மாதிரியான வாய்ஸ் அவுடால் இருந்தது அந்த தேர்தல் அறிக்கை. நாங்கள் வந்தோன்னா கொடநாடை கண்டுபிடிச்சோம், குற்றவாளிகள் தப்ப முடியாது. இப்போ இன்டர்போலில் போய் நிற்குது. சம்பவம் நடந்து ஆறு வருஷம் ஆகுது, பேசாத பேச்செல்லாம் பேசியாச்சு. ரெண்டு எலெக்ஷன் அதை வச்சு ஜெயிச்சிட்டிங்க. இன்னும் எத்தனை எலெக்ஷன் ஏமாற்ற போகிறீங்க? அதனால் கொடநாடு வந்து அந்த கேஸ்லாம் ஒன்றும் பெருசாக நீங்கள் நினைக்கிற மாதிரி, பலரும் நினைக்கிற மாதிரி விஐபிஸ் எல்லாம் அந்த கேஸில் தொட முடியாது. அதெல்லாம் எவிடன்ஸ் இல்லைன்னா கிட்டே போக முடியாது. அப்படின்னு இந்நேரமே தமிழ்நாடு போலீஸ் போயிருக்காதா? சிபிசிஐடி தானே விசாரிக்குது, ஏன் போயிருக்க முடியாது அவங்களால? அதனால் that's not the case. அது ஒன்றும் அது வந்து இன்றைக்கி கூட சிஎம் பேசியிருக்காருன்னா அது பிளேயிங் டு the galleries, மக்களுக்கு வந்து திருப்திப்படுத்துறதுக்காக பேசக்கூடிய வார்த்தை. அது ஒன்றும் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க தேவையில்லை. ஏடிஎம்கே வந்து அரசியல் பண்ணுது, உட்கட்சி தீ போகிறது குழப்பத்துலேருந்து த தப்பிக்கிறதுக்கு தன் தோல்வியை மறைக்க எடப்பாடி பண்ணுறாருன்னா இருக்கலாம், யாரும் மறுக்கல. பட் எட அது ஒரு எதிர்கட்சி. இதே ஸ்டாலின் தான் சொன்னார், எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுவோன்னு. அப்போ நான் அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கான், ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணுன்னு தான் அவங்க கேட்கணும். எடப்பாடிக்கு என்ன நோக்கம் வேண்டுமானாலும் இருக்கலாம். நான் பேச வேண்டியது அந்த சம்பவம் பற்றி தானே ஒழிய அதிமுகவோட அரசியல் பற்றி அல்ல. என்ன சொல்ல போனால் எதிர்கட்சி அரசியலை ஒழுங்காக பண்ணக்கூட தெரியல அதிமுக. இதே திமுக எட இன்றைக்கி எதிர்கட்சியாக இருந்திருந்தனா இந்த கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டை இன்னும் பெருசாக ஊதி ஊதி பெருசாக்கியிருக்கும். அதான் ஒரு எதிர்கட்சியோட வேலை. எடப்பாடி என்ன பண்ணுறாரு, அவரோட நிர்பந்தங்கள் என்ன என்பது அல்ல இப்போ பிரச்சனை. மூணு வருஷம் கள்ள சாராயம் வெள்ளமாக ஓடி இருக்குது. ஒரு மாவட்ட நிர்வாகமே கள்ள சாராய பணத்தில், பாவ பணத்தில் மூழ்கி முத்தெடுத்திருக்குது. அங்கே முன்னாள் எஸ்பியாக இருந்தவர் என்ன மாதிரியான விளக்கங்களை கொடுத்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களோட பெயர் யாரை கேட்டாலும் சொல்கிறான்.
இது இதுதான் நம்ம பேச வேண்டிய விஷயமே ஒழிய, மரக்காண இன்சிடென்ட்டுக்கு பிறகு இன்னொரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா இதை பேசுங்க சார். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எடப்பாடியோட நிர்பந்தங்கள், அவர் வந்து கட்சியிலேருந்து தோல்வியை மறைக்க இதெல்லாம் பண்ணுறாருன்றது வந்து ரொம்ப தவறான அணுகுமுறை. ஆமாம், எதிர்கட்சி அப்படி தான் பண்ணுவான். நீங்கள் சரியாக இருந்தீர்கள் என்றால் இந்த பிரச்சனை ஆளும் கட்சி ஒழுங்காக இருந்தால் இந்த சாவு நடந்திருக்காது. ஆகவே கள்ளச்சாராய சாவுகள் வந்து அறுபத்தஞ்சு பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தது கண்டிப்பாக மாநில அரசின் மிகப்பெரிய தோல்வி. அதை அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும், அதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தவறை சரி செய்கிறதோடு நிறுத்திக்கணுமே ஒழிய எதிர்கட்சிகளை குறித்த விமர்சனத்தை இந்த நேரத்தில் இவர்கள் முழுவதும் தவிர்ப்பது இவர்களுக்கு நல்லது. எதிர்கட்சி அவன் வேலையை செய்கிறான், நீங்கள் தோத்துட்டு நிற்கிறீங்க. கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னால் இதே மரக்கான இன்சிடென்ட் நடந்தப்போ என்ன டைலாக்லாம் வந்ததோ, இரும்புக்காரன் கொண்டு உடக்குவோம், அப்படி இப்படி நாங்கள் வந்து மது இல்லாத மாநிலமாக மாற்றோம். இன்றைக்கி எங்கே நிற்கிது? பேக் டு ஸ்கொயர் ஒன்று, முதல்ல ஆரம்பிச்ச இடத்துல வந்து நிற்கிது. இது குறித்து தான் இந்த அரசு கவலைப்பட வேண்டுமே அல்லாமல் அதிமுக பற்றிய எடப்பாடி பற்றி அவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அது அவர்கள் பிரச்சனை.
இப்போ கள்ளச்சாராய விவகாரத்தில் அதிமுக இன்னுமே ஸ்ட்ராங்காக நிலைப்பாடு எடுக்கணுங்கிறது
இன்னும் அக்ரஸிவாக அவங்க போராடணும். நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து எடப்பாடி சிஎம்மாக இருந்து திமுக எதிர்கட்சியாக இருந்தால் திமுக இந்த பிரச்சனை இன்னும் பெரிய அளவில் மக்கள் மன்றத்தில் எடுத்து போயிருப்பாங்க.
பெரிதாக எடுத்திருப்பாங்க.
அப்படி தானே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி பாலியல் வன்முறை, ஜெரால்டு ஃபெலிக்ஸ் விஷயம், கஸ்டோடியல் டெத்தெல்லாம் எவ்வளோ அழகாக கொண்டு போனாங்க. கொண்டு போகணும், அது ஒரு எதிர்கட்சியோட கடமை. ஓரளவு அதிமுக செயல்படுது, தொண்டர்களை தட்டி கொடுத்து தெருவு கூட்டு வந்திருக்காரு. அது இன்னும் மாநிலம் தழுவிய போராட்டமாக அது மாறணும். அதை அதிமுக முன்னெடுக்கணும். அதுதான் ஒரு எதிர்கட்சியோட கடமை. ஏன்னா அது மக்கள் நலன் சார்ந்தது. ஏங்க வெள்ளமாக ஓடுதுங்க தமிழ்நாட்டில் சாராயமும் போதைப் பொருளும், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. இதுக்கு ஒன்றும் பெரிய கொலம்பஸோட அறிவு தேவையில்லை. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் சிபிஐ வர வேணாம். கடந்த மூன்று ஆண்டுகளில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் கலாச்சாரம் பரவியிருக்கா இல்லையா? மனசாட்சி உள்ள ஒவ்வொரு மனிதனும் இதை, அவன் எந்த கட்சியை வேணால் சார்ந்தவனாக இருக்கலாம், அவன் மனசாட்சி உள்ள ஒருத்தன் இதுக்கு பதில் சொல்லட்டும். வெள்ளமாக ஓடுதா இல்லையா? நீங்கள் வந்து குஜராத்தில் தான் கள்ள சாராய சாவு அதிகம், கள்ள சாராய சாவு மத்திய பிரதேசத்தில் அதிகம், இந்த சால்ஜாப்பெல்லாம் சொல்லாதீங்க. சமூக நீதி இல்லை. ஒரு நாளைக்கு நூறு தடவை வந்து சமூக நீதி, பெரியார் மண், திராவிட மண், திராவிடியன் ஸ்டாக்குன்னு சொல்கிறீங்களே, இது எப்படி உங்கள் கவர்மெண்ட்டில் நடக்குது? அவங்க யாரும் அப்படி உயர்ந்து உயர்வு நவிற்சியில் பேசல. சூப்பர்லேட்டிவ்ஸில், சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் டே ஒன்லேருந்து நீங்கள் தான் பேசுகிறீங்க. எதை எடுத்தாலும் சமூக நீதி, இந்தியாவுக்கே வழிகாட்டி, திராவிட மாடல். இப்போ திராவிட மாடல் இதுதானா? கள்ளசாராய சாவில் குஜராத் முதலிடமா மத்திய பிரதேஷ் முதலிடமான்னு பட்டிமன்றம் நடத்துறது கிடையாது. இப்போ வேலை. உங்கள் ஆட்சியில் அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கான். மாவட்ட நிர்வாகம் மூழ்கி முத்தெடுத்திருக்குதுன்னு முன்னாள் அதிகாரிகள் சொல்கிறாங்க. அந்த சம்பந்தப்பட்ட அதிமுக அந்த தொகுதி எம்எல்ஏ ஆறு மாசமா கதறாரு. அவரை பேசவே விடலை சட்டமன்றத்தில். கண்ணீர் விட்டு அவர் அழு அழுகுறாரு. நான் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் மன்றாடுனேன், யாருமே இதை கண்டுக்கலன்றாரு. இன்ன வரைக்கும் அவர் குரலுக்கு நீதி கிடைக்கல.
ஏழை சொல்ல அம்பலம் ஏறாதுன்னுவான். அவர் வலிமை இல்லாத ஒரு எம்எல்ஏவாக இருக்கார். இதெல்லாம் தான் நீங்கள் கவலைப்பட வேண்டிய, வெக்கப்பட வேண்டிய விஷயம். மத்திய பிரதேஷ் முன்னால் இருக்குது, குஜராத் முன்னால் இருக்குன்னு சால்ஜாப் சொல்கிறதெல்லாம் வந்து I'm sorry, பொறுப்பை தட்டி கழிக்கிறது. நீங்கள் தான் சமூக நீதி காத்த கவர்மெண்ட் ஆச்சுல்ல. இந்தியாவிலே பெஸ்ட்டு மா எங்கள் சிஸ்டத்தை எங்கள் ஸ்கீம்ஸை கன்னடாவில் காப்பி அடிக்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நல்ல விஷயம், பாராட்டுறோம். இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? இன்னைக்கு தமிழ்நாட்டோட பிரதான பிரச்சனையாக போதைப்பொருள் பழக்கமும் கள்ள சாராயமும் உருவெடுத்திருக்கா இல்லையா? மனசாட்சியோட பதில் சொல்லுங்கள். இது சமூக பிரச்சனை, ஒத்துக்கிறோம். ஒரு அரசாங்கத்தை மட்டுமே இதுக்கு காரணம் இல்லை, கடந்த அரசாங்கமும் இதுக்கு காரணம். உங்கள் கவர்மெண்ட்டில் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்த பிறகு தான் இது வந்ததுன்னு சொல்லலை, நீங்கள் அதை டேக் ஓவர் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் என்ன மாற்றுறதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்கள் நீங்கள். அதனால் இதெல்லாம் பேசாமல் ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறதும், ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கொண்டு வந்து முன்னால் வச்சு மத்திய பிரதேசில் அதிகம், குஜராத்தில் அதிகம் இப்படிலாம் பேசுகிறதும் வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகவே நிலைமையை பஞ்சாப் மாதிரி தமிழ்நாடு மாறிட்டு இருக்குங்க இன்றைக்கி. இது உண்மைங்க, தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. உள்ளங்கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. எவ்வளோ தூரம் இன்றைக்கி போதைப் பொருள் போ நம்முடைய பெரும்பாலான கல்வி நிறுவனங்களில், குறிப்பாக தனியார் நடத்தக்கூடிய பெரிய கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் பழக்கம் எவ்வளவு தூரம் பரவி இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். உடனே நீ உனக்கு தெரியுமா, அங்கே என்ன ஆதாரம், உங்ககிட்ட என்ன ஆதாரம், இந்த கதெல்லாம் வேணாம். உள்ளங்கை புண்ணுக்கு எதுக்கிட ஆதாரம்? பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸு கல்வியிலையும் அவங்க சிறந்து விளங்குறாங்க, நான் மறுக்கல. ஆனால் அங்கே போதைப்பொருள் பழக்கம் அது வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது. தமிழ்நாடு பூரா, குறிப்பாக சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய கல்லூ கல்லூரிகள், சென்னையில் இருக்கக்கூடிய கல்லூரிகள், பெரிய பெரிய பிராண்ட் நேம்ஸ் அவங்கெல்லாம் தமிழகம் முழுவதுமே வந்து கல்வி நிறுவனங்களில் போதைப்பொருள் பழக்கம் எவ்வளோ மாணவர்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில் எவ்வளவு மோசமாக இருக்குது.
தமிழகம் முழுவதுமே சொல்லலாம். தமிழ்
பள்ளி மாணவர்கள்கிட்ட எவ்வளோ தூரம் போதைப்பொருள் பழக்கம் போயிருக்கு. குக்கிராமங்கள் வரைக்கும் போதைப்பொருள் போயிருக்குங்க. இந்த குட்டியான மாத்திரைன்றான், எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் பையன் வச்சுக்கிறான் வாயில. பெண்கள். அப்போ இது ஒரு மிகப்பெரிய சமூக தீங்கா வந்துடுச்சுங்க. பஞ்சாப் எப்படி வந்து பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ட்ரோன்ஸில் கொண்டு வந்து இறக்குறான். பஞ்சாப் சமூகத்தோட மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு என்ன தெரியுமா? போதைப்பொருள். கிட்டத்தட்ட அதற்கு இணையாக இன்னைக்கு தமிழ்நாடு உருவெடுத்திருக்குன்றது உண்மை. இதை ஒத்துக்கோங்க. மாறா விமர்சனம் பண்ணுறவனெல்லாம் இழிவுபடுத்துறது, அவங்களுக்கு எதிராக கேம்பெயின் ரன் பண்ணுறது, அப்புறம் வந்து எந்த தப்புமே நடக்கலைன்னு வேஷம் போடுறது, அப்புறம் புள்ளி விவரங்களை கொண்டு வந்து காமிக்கிறது. குஜராத்தில் அதிகம், மத்திய பிரதேசில் மோடி ஆளக்கூடிய, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் அதிகன்ற இந்த கதையெல்லாம் வேணாம். நீ தமிழ்நாடை பற்றி பேசு, இதுதான் திராவிட மண் இல்லை, பேசுது. ஆகவே இவையெல்லாம் இவர்களுக்கு பெரிய சிக்கலாக தான் உருவெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆங்கிளில் பார்க்கும்போது எதிர்க்கட்சி ரோலை அதிமுக செய்ய வேண்டிய அளவுக்கு செய்யலை. இன்னைக்கு இதே நிலைமையில திமுக எதிர்கட்சியாக இருந்திருந்ததுன்னா பிரமாதமாக செயல்பட்டிருக்கும். திமுக ஆளும் கட்சியாக இருப்பதை விட எதிர்கட்சியாக சிறப்பாக செயல்படும் எப்பயுமே.
அன்ஃபார்ச்சுனேட்லி அதிமுகவால் அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு செயல்பாட்டை கொடுக்க முடியல. ஓரளவு இன்றைக்கி செயல்படுறாங்க. இன்னும் அதிகமாக அதிமுகவும் எதிர்கட்சிகளும் இந்த பிரச்சனையை கையில் எடுக்கணும். இடிப்பாறை இல்லை ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடு. இது மாநில நலன் சம்மந்தப்பட்ட விஷயம். கட்சிகள் வரும் போவோம். ஆகவே இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா கஷ்டம்தான்.
இப்போ இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் இங்கு சட்டசபை கூட்டத்தில் நடந்த விவாதங்கள், அடுத்தக்கூடிய நடக்கிற நிகழ்வுகள்லாம் பார்க்கும் பொழுது திமுகவுக்கு இது பெரிதளவில் நெருக்கடியை ஏற்படுத்தி கொண்டு இருக்குதா சார்? ஆனால் அவர்கள் எடுத்த நடவடிக்கை போதுமானதாக இருக்கிறதா பார்க்குறீங்க?
இல்லைங்க, இப்போ அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்கங்க.
லாங் டேர்மாக நீங்கள் பேசுறீங்க. அது
லாங் டேர்மாக என்ன பண்ண போகிறாங்க? இன்றைக்கி பத்து பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, அவனை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இவனை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, இது எல்லாரும் பண்ணுறது நீங்கள் பண்ணுறீங்க, எப்பயும் நடக்கிறீங்க, வருஷம் வருஷம் நடக்குது, டைலாக் விட்றீங்க, எல்லாம் கரெக்டுங்க.
இப்போ இல்லை, கடந்த வருடம் ஒன்று நடந்தது, இப்போ நடந்தது, அதுக்கு என்ன?
நான் சொல்கிறது லாங் டேர்மில் என்ன பண்ண போகிறீங்க? இருபத்தாறில் இது உங்களுக்கு பெரிய சிக்கல். இந்த நாற்பது சீட்டு ஜெயிச்சிட்டோன்ற அந்த ஒரு மிதப்பில் தயவு செய்து இருக்க வேண்டாம். இன்றைக்கு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சிக்கலாக வந்து பஞ்சாப் சமூகத்தோட, பஞ்சாப் மாநிலத்தோட மிகப்பெரிய பிரச்சனையாக எப்படி போதைப் பொருள் பிரச்சனை வந்திருக்குதோ, இங்கே போதைப் பொருள் பிரச்சனை, கள்ள சாராயம் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இதை நீங்கள் சீரியஸாக கவர்மெண்ட் எடுத்துக்கலன்னா வரும் நாட்கள் கடினமானவை, ஞாபகம் வச்சுக்கோங்க.
வரும் நாட்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து அரசியல் மாறும். அன்றைய தினங்கள் சந்திப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு, பதில்கள் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.